வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். காதலை பற்றி நிறைய எழுத்தாளர்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய மேதைகள், தத்துவ ஞானிகள்லாம் நிறைய காதலை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல குறிப்பிட்டு ரொம்ப அழகியலா காதலை பத்தி சொன்னதுல எழுத்தாளர் ஜெயகாந்தன் வந்து ரொம்ப முக்கியமானவர். காதலை பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காதல் என்பது மிகவும் அற்பமானது. காதல் என்பது மிகவும் அற்பமானது. அது பிறப்பதற்கும் இறப்பதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. காதல் என்பது மிகவும் அற்பமானது. அது பிறப்பதற்கும் இறப்பதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. ஆனாலும் அது மேன்மை அடைவதற்கு சம்பந்தப்பட்டவர்களின் வேறு சில குணநலன்களே காரணங்களாக அமைந்து விடுகிறது. ஆனாலும் அது மேன்மை அடைவதற்கு சம்பந்தப்பட்டவர்களின் வேறு சில குணநலன்களே காரணங்களாக அமைந்து விடுகிறது. எவ்வளவு அழகா காதலை சொல்றாரு பாருங்க. காதல் என்பது மிகவும் அற்பமானது. அது பிறப்பதற்கும் இறப்பதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. ஆனாலும் அது மேன்மை அடைவதற்கு காதலிக்கிறவங்களுடைய சில நல்ல குணநலன்கள் தான் அந்த காதலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அந்த காதல் அன்பால் பயணமாகிறது. அந்த காதல் வந்து ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாத ஒரு அதீத அன்பாக மாறுகிறது அப்படிங்கிறத. ஏன்னா காதல் வந்து ஒரு அற்பமானதுதான். ஆனா அந்த அற்பத்தை புனிதமாக்குகின்ற ஒரு சக்தி வந்து காதலிக்கிறவங்கள்ட்ட இருக்கின்ற நல்ல குணங்களால தான் அந்த காதல் புனிதப்படுகிறது, அன்பாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஐயா ரொம்ப அழகியலா சொல்லியிருக்காரு. மறுபடியும் நான் சொல்றேன், காதல் என்பது மிகவும் அற்பமானது. அது பிறப்பதற்கும் இறப்பதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. ஆனாலும் அது மேன்மை அடைவதற்கு சம்பந்தப்பட்டவர்களின் வேறு சில குணநலன்களே காரணங்களாக அமைந்து விடுகிறது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஜெயகாந்தன் ஐயாவின் எழுத்துக்களை கொண்டாடுவோம், அவருடைய படைப்பை நேசிப்போம். நன்றி, வணக்கம். சோலை ஆறுமுகம்.